செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட தனது நடன ஒளிப்பதிவு பதிவுக்கு பிரதமர் மோடி வரவேற்பு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் பல்வேறு கட்டங்களாக நடைபெற்று வரும் நிலையில் அரசியல் தலைவர்களை கிண்டல் செய்யும் வகையில் சமூக வலைதளங்களில் கேலி படங்கள், ஒளிப்பதிவுகள், புகைப்படங்கள் போன்றவை வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் எக்ஸ் தளத்தில் ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பிரதமர் மோடி நடனமாடுவது போல் ஒளிப்பதிவு காட்சி ஒன்று பதிவிடப்பட்டுள்ளது. அதில் ஆரஞ்சு நிற மேல் சட்டை அணிந்துள்ள பிரதமர் மோடி வளைந்து நெளிந்து நடனமாடியவாறு மேடைக்கு வந்து துள்ளலான இசைக்கு குத்தாட்டம் போடுவது போல் உள்ளது. இந்த பதிவு வெளியான உடனேயே காட்டுத்தீ போல பரவியது. இந்த பதிவுக்கு பிரதமர் மோடியே வரவேற்பு அளித்துள்ளார். தன்னுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தள கணக்கில் இருந்து அவர் அதற்கு கருத்தை பதிவு செய்துள்ளார். அதில், உங்களைப் போல நானும் இதனை வெகுவாக ரசித்தேன். தேர்தல் நேரத்தில் இத்தகைய படைப்பாற்றல் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார்.